அதிமுகவும் விஜயும் சேர்ந்தா மாசு இல்லை திமுக இல்லை, உங்களுக்கு திமுக அது எப்படி
ஒரு மாஸ் வரும், வரும். bjp யும் சேர்ந்தா இல்லை இல்லை அது தெரிஞ்ச அது வந்து வாய்ப்பே இல்லை. வாய்ப்பில்லை ராஜான்னு சொல்லுவாங்க, அப்படி வாய்ப்பே இல்லை. அது இந்த நிகழ்வு வந்து விஜய்க்கு ப்ளஸ் தான், மைனஸ் கிடையாது.
இல்லை? திமுக வந்துட்டு நீங்கள் பேசுறீங்க, ஞாபகம் வச்சுங்க.
இது வேறு அது வேறு. நான் வந்து சொன்னது கருத்து வந்து நியூட்ரல். ஒன்று சொன்னீங்கன்னா பத்து மடங்கு யோசிக்கின்ற அளவு தான் மக்கள் இருக்கின்றார்கள். இப்போ ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர் இப்போ பயனடைஞ்சிருக்காங்களே, அவங்க யாருக்கு வாக்களிப்பாங்க? இது கேள்விதானே. அப்போது பலனடைஞ்சவர்கள் வாக்களிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவங்க வந்து டிஎம்கே ஓட்டு பிரிக்க மாட்டாங்களா, ஏடிஎம்கே ஓட்டு பிரிக்க மாட்டாங்களா? கண்டிப்பாக பிரிப்பார்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. இங்கே கம்மியாக பிரித்தாங்கன்னா அங்கே அதிகமாக பிரிக்க போகிறான், இங்கே அதிகமாக பிரித்தா அங்கே கம்மியாக பிரிக்க போகிறான். விஜய் என்ன சொல்கிறார்? நான் தான் சிஎம்ன்றாரு. அப்போ ஏடிஎம்கேல அலையன்ஸ் வச்சா இப்போ யார் சிஎம்? அப்போ விஜய் சிஎம் வருவதற்கு அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா?
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எந்த அணிக்கு சாதகமாக இருக்கும், எந்த அணிக்கு பாதகமாக முடியும் என்பது போன்ற பல்வேறு கேள்விகளுக்கும் பதிலளிக்க இணைந்திருக்கிறார் மூத்த வழக்கறிஞர் திமுகவை சார்ந்த ஜி எஸ் மோகன் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு.
தமிழக சட்டப்பேரவை தேர்தல் அதாவது இன்னொரு ஆறு மாதம் இல்லை ஏழு மாதம் தான் இருக்குது. தவெகவும் அதிமுகவும் வந்து அந்த இணக்கமான சூழ்நிலைக்கு வரவே முடியாது. ஏன்னா அவர் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு அவர் சொல்கிறாரு. அவர் முதலமைச்சர் ஆக்கிறதுக்காக நாங்கள் வந்து கட்சி ஆரம்பித்தோம் அப்படின்னு தவெக சார்பில் சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த சம்பவத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இரண்டு கட்சிகளும் ரொம்ப அதீத நெருக்கத்தை காட்டுவதன் மூலமாக எப்படி வந்து அதை எதிர்கொள்ள திமுக ஒருவேளை ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டா எப்படி நீங்கள் வந்து அதை எடுத்துப்பீங்க? எதிர்கொள்கிறதுக்கு பல்வேறு விதமான அந்த காய் காய் நகர்த்துகளை வியூகம் இருக்குல்ல, அதை நகர்த்தி அந்த கூட்டணியை உடைப்பதற்கான வேலைகளும் செய்வீங்களா?
Patrikaidotcom நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். அதாவது உங்களுடைய கேள்வியிலே சில நெருடல்கள் இருக்கிறது. அதாவது வரு வருகின்ற தேர்தலிலே யார் ஆட்சி அமைப்பார்கள், எந்த கட்சி முன்னிலையில் வகிக்கும் என்று கேட்டிருக்கின்றீர்கள். இதுவரை பார்த்ததிலே மூன்று அணிகளாக தான் கட்சியிலே மோதியது. ஒன்று ஏடிஎம்கே, டிஎம்கே அண்ட் சீமான் கட்சி. இப்பொழுது நான்காவது அணி ஒன்று உருவாகி இருக்கிறது, அது விஜய். விஜய் கட்சிக்கு வந்து வாய்ப்புகள் எப்படி இருக்கிறது, அது யாரை பாதிக்கும் என்றெல்லாம் கேள்விகள் எழுகிறது. அவர்களே சொல்லுகின்றார்கள், எங்களுக்கும் திமுகவும் தான் போட்டி என்று சொல்லுகின்றார்கள். அப்படி என்றால் அவர்கள் வளர்வதற்கான முயற்சி செய்கின்றார்கள் என்றுதான் பொருள்.
ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பை ஏற்று தொடர்ந்து மக்கள் சேவைகளை மிக அழகாக துரிதமாக, குறைகள் இருக்கும். நான் அதாவது ஆளுங்கட்சி என்றால் குறைகள் இல்லாத ஆளுங்கட்சியாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அதிருப்திகள் வரும். ஆனால் அந்த அதிருப்திகள் எதிரொலிக்குமா என்ற கேள்வி எழும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக அதிருப்திகள் ஏற்படும். ஏனென்றால் ஆளுங்கட்சிக்கு கிட்டத்தட்ட பத்து விழுக்காடு அதிருப்திகள் ஏற்படும், இல்லை என்று சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லை, அது வந்து பொதுவான கருத்து.
அதை ஒத்துக்கிறீங்களா?
ஒத்துக்கிறது ஒத்துக்கிறது இல்லை. நீங்கள் எலெக்ஷன் வந்து தெரியும் இல்லையா, இது பொதுவான கருத்து. ஒரு டென் பர்சன்ட், இப்போ ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்ட் இருக்குன்னா thirty four percent thirty five percent வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு இணையாக இப்போ டிஎம்கே, இது ஏடிஎம்கே வச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ ஏடிஎம்கேல வந்து அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு இருபது புள்ளி அஞ்சு விழுக்காடு தான். அதற்கு முன் வந்து ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் நாற்பத்தி நான்கு விழுக்காடு பெற்றார்கள். அந்த கட்சியிலேயே இப்பொழுது இருபத்தி மூணு புள்ளி ஐந்து விழுக்காடு எங்கே என்ற கேள்வியும் எழுகின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது எதிர்க்கின்ற அணி வலுவான அணியை கூட்டணி அமைக்க முடியுமா என்றால் இப்போ அமைப்பதற்கு முயற்சி செய்கின்றார்கள். அது பலிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது ஏடிஎம்கே வித் bjp. இப்போ bjp ஏடிஎம்கேன்னா இப்போ ஏடிஎம் bjp ஆளுங்கட்சி. எப்படி நாம் அதிருப்தி நான் சொன்னேனோ ஸ்டேட் லெவலில், அதே போல் மத்தியில் அதிருப்தியும் எழும். அப்போது bjp முன்னிருந்த ஓட்டுகள் அதிகமாக கிடைக்காது, ஓரளவு தான் வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ ஓவரால் சேர்க்கின்ற பொழுது கடந்த முறை bjp அலோன் ஒரு எயிட்டீன் பர்சன்ட் செவன்டீன் பர்சன்ட் இருந்தாலும் கூட இப்பொழுது அதனுடைய அதிருப்தி ஐந்து ஐந்து பர்சன்ட் குறைய செய்யும் வாய்ப்பு இருக்கிறது. அப்போது அங்கே இருக்க வந்து இருபது ப்ளஸ் பதின பதிமூணு பதினாலு, அப்போ எவ்வளோ ஆச்சு உங்களுக்கு? தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி ஃபோர் தான் வரும். அது மட்டும் இல்லாமல் புதிய ஒரு கட்சி வந்திருக்கிறது. யார்? விஜய். அந்த கட்சிக்கு யாருடைய ஓட்டை பிரிக்கப் போகிறார்? சினிமாவினுடைய அதிக மோகத்தில் வந்த ஒரு கட்சி அது. இப்போ சினிமாவின் தான் தாக்கம் அந்த கட்சியில். சினிமாவுடைய தாக்கத்தால் வளரப்பட்ட கட்சி ஏடிஎம்கே தான். எம்ஜிஆர் இல்லை என்றால் ஏடிஎம்கே இல்லை, டிஎம்கேவும் இல்லை. அதில் மாற்று கருத்து ஏற்பட முடியாது. அவர் தான் அந்த டிஎம்கே வளர்த்தார், ஏடிஎம்கேவும் அவர் தனிப்பட்ட முறையிலிருந்து அவர் ஆட்சியும் பொறுப்பையும் ஏற்றார். அது மக்கள் விரும்புகின்றார்கள். மக்கள் எப்படி இதை இதை பார்த்து விரும்புகின்றார்கள் என்றால் சினிமா தான். சினிமாவிலே நல்லது பண்ணுகின்றார்கள், ஆட்சி பொறுப்பு ஏற்கின்ற பொழுது நல்லது பண்ணுவார்கள் என்ற அடிப்படையில் தான் மக்கள் விரும்புவார்கள். அந்த அடிப்படையில் தான் எம்ஜிஆர் ஒரு மாசாக யாரையும் அவரை அவரை எதிர்க்கின்ற அளவுக்கு யாருக்குமே அந்த வலிமை இல்லை, அந்த அளவுக்கு மாஸ் லீடராக இருந்தார். அதற்கு பிறகு ஜெயலலிதா அம்மையார் வந்து அந்த பொறுப்பை ஏடிஎம்கே ஏற்றுக்கொண்டார். அவரும் ஓரளவுக்கு குறைந்து மேலும் மேலோங்கினார். அவரும் கரிஸ்மாட்டிக் லீடராக அதை வந்து ஜொலித்தார். அப்போ அப்போது ஒரு கட்சியினுடைய லீடர் கரிஸ்மாட்டிக் லீடராக இருந்தால் தான் அந்த கட்சி வந்து வலிமைப்படும், ஆட்சி பொறுப்பை ஏற்கின்ற வாய்ப்பை பெற்றவராக இருக்கின்றார். எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதா அம்மா, ஜெயலலிதா அம்மையாருக்கு பிறகு அந்த கட்சியில் வலிமையான ஒரு மாஸ் லீடர் இருப்பதாக என்று சொன்னால் குறைவுதான். அதே பக்கம் இந்த பக்கம் கலைஞரை விட ஒரு மாஸ் லீடர் இருக்க முடியும், அந்த கரு அதற்கு இணையாக இருக்க முடியுமா? யாருமே இல்லை.
ஸ்டாலின் அவர்களை வந்து முதலமைச்சர் பொறுப்பு ஏற்றிருக்கின்றார். அவர் வந்து அவருடைய தலைமையில் தான் ஆட்சியை பிடித்தார். அதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். சில குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யும் ஆளுங்கட்சியாக இருக்கின்றோம். எதிர்கட்சியிலே வலிமை பெற்றால் இரண்டும் வலிமையாக மோதுகின்ற வாய்ப்பை பெற்றவர்களாக இருப்பேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வீட்டுக்கு ஒரு, அதாவது வருமானம் இல்லாத பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் தருகின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர் வந்து அதில் வந்து லாபம் அடைந்திருக்கின்றார்கள். அவங்க பயனடைஞ்சிருக்க, லாபம் என்பது தவறு, பயனடைந்திருக்கின்றார்கள். அந்த குடும்பம் வளர்வதற்கான ஆற்றல் பெற்றதாக அந்த ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர். இப்போ ஆப்போசிட் என்ன சொல்லணும்? வரவேற்கணும். அதை அதை விட்டுட்டு எல்லாருக்கும் கொடுங்க, ரெண்டு ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் பேர் ரேஷன் கார்டு இருக்காங்க, எல்லாருக்கும் கொடுங்கன்னு அந்த கேள்வி எழுப்பியதே தவறு. ஏனென்று சொன்னால் ரேஷன் கார்டில் இருக்கின்ற ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் பேரில் அதில் யார் வருமானம் இல்லாமல் இருக்கின்றார்கள்?
விடியல் பயணத்து மூலியமாக
வருமானம் இருக்க இல்லாதவங்க தான் தரணும். அப்போ அனைத்து பேரும் கொடுக்கின்ற பொழுது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குடும்பத்தில் குடும்ப பெண் வந்து ப்ரொஃபஸராக இருக்கலாம், டீச்சராக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், அவங்க கிளரிக்கல் வேலை செய்யணும், அவர்களுக்கு இதுக்கு ஆயிரம் ரூபாய்? அப்போ அது நியாயம் இல்லையா? அவங்க கேட்கறதுல நியாயம் இருக்கணும். மக்கள் மக்கள் அதெல்லாம் யோசிப்பாங்க. எல்லாம் நீங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. அதாவது ஒன்று சொன்னீங்கன்னா பத்து மடங்கு யோசிக்கின்ற அளவு தான் மக்கள் இருக்கின்றார்கள். இப்போ ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர் இப்போ பயனடைஞ்சிருக்காங்களே, அவங்க யாருக்கு வாக்களிப்பாங்க? இது கேள்வி தானே. அப்போது பலனடைஞ்சவர்கள் வாக்களிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஒன்று. அப்புறம் பல திட்டங்கள், புதிய திட்டங்கள், அதாவது இப்போ ஒரு கல்லூரி மாணவி போ படிப்பதற்கு எஸ்எல்சிலிருந்து போகும்போது ஆயிரம் ரூபாய் தராங்க உதவித்தொகை. அது அந்த மாணவி வரவேற்கத்தக்கது. மாணவி வரவேற்பாங்களா இல்லையா? அவங்க பெற்றோர்கள் வரவேற்பாங்களா இல்லையா? அவங்க யாருக்கு வாக்களிப்பார்கள்?
இது மட்டும் இல்லை சார், விடியல் பயணம் மூலியமாக ஒரு இல்லத்தரசி ஆய்வு நடத்துகிற பொழுது ஒரு மா ஒரு பெண்கள்கிட்ட எல்லா துறை அனைத்து துறை பெண்களிடம் சென்று விடியல் பயணம் மூலமாக நம்ம உங்கள்கிட்ட நீங்கள் எவ்வளவு மாதம் வந்து சேமிக்கிறீங்க அப்படின்னு கேட்குற பொழுது நாங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் வரைக்கும் சேமிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் வந்து சாதகமாக தானே மாறும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சாதகமாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இதை நீங்கள் எப்படி எதிர்கொள்ளப் போகின்றீர்கள் அப்படி தான் பார்க்கணும். நீங்கள் நாங்கள் ஆயிரம் ரூபாய் அவங்க தராங்க, நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் தராங்க, இது அடிபட்டுடும்.
இல்லை, உங்களுக்கு விடியல் பயணத்தில் வந்து போக்குவரத்து துறை வந்து சிறப்பான முறையில் செயல்பட்டுருக்கு tamilnadu முழுவதும் பார்த்தீங்கன்னா.
இல்லை இல்லை கண்டிப்பாக. என்ன அடிப்படை பார்த்தீங்கன்னா அவங்க கேள்வி என்னென்னா four point five lakhs crores வந்து கடன் வாங்கினாங்க முந்தைய ஆட்சி. அதே அளவுக்கு இப்போதும் கடன் வாங்கியிருக்கீங்களே அப்படின்னு கேள்வி எழுப்புகின்றார்கள். நீங்கள் பத்தாண்டு காலத்திலே வளர்ச்சி இல்லாமலே இருந்த ஒரு திட்டங்களை மீண்டும் நாலு புள்ளி ஐந்து லட்சம் கோடி கடன் வாங்கி பல திட்டங்களை நாங்கள் செய்து இருக்கின்றோம். நீங்கள் அது கிட்டத்தட்ட நான் உதாரணத்துக்கு சொல்லணும்னா நாற்பதாயிரம் கோடி எல்லா தார் ரோடுகளுக்கும் போடப்பட்டிருக்கிறது. நீங்களே பார்த்துருப்பீங்க, போடாத இடத்துக்கும் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த த தேர்தலுக்கு முன் அத்தனையும் போடப்பட் போடப்பட்டு விடும் என்று எதிர்பார்க்கின்றோம். அப்போ அந்த சாலை வசதிகள் மேம்பாடு அது அது வராது.
அதில் மத்திய அரசு பங்களிப்பு எதுவும் இல்லையா?
அதாவது நீங்கள் ஸ்டேட் லெவலில் இருக்கிற ரோடு, சென்ட்ரல் லெவலில் ரோடு இல்லை, ஸ்டேட் லெவலில் இருக்கிற இன்டர்
இல்லை, மத்திய அரசு என்ன சொல்கிறாங்க, ஒவ்வொரு திட்டத்துக்கும் வந்து நான் எங்கள் நாங்களோட கொடுக்குற பணத்தை வச்சு தான் அவங்க பண்ணுறாங்க.
ஒவ்வொரு திட்டத்தில் இல்லை, சில குறிப்பிட்ட திட்டங்கள், எல்லா திட்டங்களும் அவங்க தருவதில்லை.
இப்போ இல்லை அவங்க சொ அவங்க இப்போ சொன்னது
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து காலை உணவு திட்டம்
இப்போ கடந்த வாரத்தில் இப்போ கா கடந்த வாரம் வந்து நாலாயிரத்தி சொச்சம் கோடி ரூபாய்க்கு நிதியை வந்து நாங்கள் வந்து விடுவிச்சிருக்கோம் வருவாய்.
இல்லை, அது அவங்களுடைய டியூட்டி, புரியுதுங்களா?
அதை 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 சொல்லியிருக்காங்க.
ஸ்டேட் கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. இப்போ ஸ்டேட் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை நீங்கள் பண்ணுறீங்க. ஸ்டே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் என்ன பண்ணணுமோ அதுவும் அவங்கள பண்ணுறாங்க. அவங்கள குறை சொல்ல முடியாது. ஏன்னா இரண்டுமே இப்போ ஒரு நீங்கள் ஒரு கையை வந்து ஓசை வராது, ரெண்டு கையும் தட்டினா தான் ஓசை வரும். நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் இணைத்து இணைந்து செயலாற்றணும். அப்போ தான் மக்கள் வந்து பலனடைவாங்க. நீங்கள் பாருங்கள், எப்போ எடுத்தாலும் நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வந்து நீங்கள் இது பண்ணுறீங்க, இப்போ பாருங்கள் நீங்கள் வரவேற்கிறீங்கன்னு கேட்குறாங்க. எதுக்காக வரவேற்கிறோம்? மக்கள் பிரச்சனைகளை ஒன்று சேர்ந்து போராடுவதற்கு, எங்களுக்கு கே எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை கேட்பதற்காக அவர்களோடு இணக்கமாக இருப்பதாக சொல்லுகின்றது உண்மைதான். ஏனென்றால் ultimately who is going to benefit? Public. இப்போ பப்ளிக் வரணும்னா நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடு சில நீங்கள் குறிப்பிட்டது போல் நிதி ஆதாரங்களை பெற்று வரணும். ஏனென்று சொன்னால் நாம் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஏற்கனவே four point nine point five crores வந்து இதுவரை tamilnadu கடன் வாங்கியிருக்கிறது. இந்தியாவிலே கடன் வாங்கிய மாநிலம் tamilnadu முதலிடத்தில் இருக்குது. அதை முதல்ல மன மனசு வச்சிங்க. இனிமேல் நீங்கள் நாங்கள் கடன் தரமாட்டேன்னு ரிசர்வ் பேங்க் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்படி என்று சொன்னால் அப்போது நம்ம டெவலப்மெண்ட் பண்ணாமல் இது பண்ணியிருக்கோமா? கடன் வாங்கியிருக்கோமா? ஒரு வீடு கட்டணும்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீடு கட்டுறீங்க, வீடு கட்டணும்னா பேங்க்கில் லோன் போட்டு தானே கடன் கட்டுறீங்க. இல்லை லோனே போடக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? இல்லை நீங்கள் டெவலப் அப்போ லோனே போடலைன்னா எப்படி நீங்கள் ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரில் குடிசை வீட்டில் தான் இருப்பீங்க. ஒரு மாடி வீடு ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோர்லாம் வாழணும்னா அப்போ நீங்கள் கடன் வாங்கி தானே ஆகணும். அப்போ அந்த கடன் வாங்குவதற்கு your eligibility என்ன பேஸ் பண்ணி தானே பேங்க் உங்களுக்கு லோன் தரான். இப்போ இதையெல்லாம் பார்க்கணும், வளர்ச்சி தான் பார்க்கணும். இப்போ வளர்ச்சி மற்ற மாநிலங்களை விட எக்கனாமிக் க்ரோத் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி eleven point one nine percent வந்து க்ரோத் இருக்குது. அப்படி என்று சொன்னால் என்ன? ஸ்டேட் கவர்மெண்ட் வளர்ந்திருக்கிறது என்று தானே பொருள். அப்போ வளர்ச்சி பாதை நோக்கி பயணிக்கிறதா இல்லையா? அதில் இந்த இந்த ஆட்சியாளர்களும் இந்த கட்சி எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகம் அதை நோக்கி தான் பயணிக்கிறது. அதில் குறைபாடுகள் இல்லை என்று சொல்லவில்லை, குறைபாடு இருக்க தான் செய்யும். ஒரு வீடு கட்டினீங்கன்னா ஆயிரம் குறைபாடுகள் சொல்லுவோம். ஒரு ஒருத்தர் இப்படி இப்படி கட்டியிருக்கலாமேன்னுவான், இல்லை இல்லை இந்த மாதிரி கட்டியிருக்கலாம்னு சொல்லுவான். குறைபாடுகள் சொல்லதான் செய்வார்கள். ஆனால் நிறைவு இருக்கிறதா? மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா? அந்த வளர்ச்சியை மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா என்றால் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை தேர்தல் போதுதான் கணிக்க முடியும். அந்த தேர்தலின் போது நாம் செய்த திட்டங்களை மக்கள் வரவேற்கின்றார்கள். வரவேற்க வரவேற்கிறதான வாய்ப்புகள் தேர்தல் மூலமாக தான் பிரதிபலிக்கும்.
அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ன்றது
இருபத்தி ஆறில் தான் உங்களுக்கு நம்முடைய வளர்ச்சியை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்றுதான் பொருள். அப்படிதான் அமையும். ஆனால் கட்சியினுடைய நிலைப்பாடை தவிர்த்து கூட்டணி அடிப்படையிலும் வந்து நீங்கள் வந்து எலெக்ஷன் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அதாவது இப்போது புதிதாக துவக்கப்பட்டிருக்கின்ற விஜய் கட்சி யார் ஓட்டை பிரிக்கப் போகிறார் என்ற கேள்வியும் எழும். இப்போ ஒரு அவங்க வந்து டிஎம்கே ஓட்டு பிரிக்க மாட்டாங்களா, ஏடிஎம்கே ஓட்டை பிரிக்க மாட்டாங்கன்னா கண்டிப்பாக பிரிப்பார்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. இங்கே கம்மியாக பிரித்தாங்கன்னா அங்கே அதிகமாக பிரிக்க போகிறான், இங்கே அதிகமாக பிரித்தா அங்கே கம்மியாக பிரிக்க போகிறாங்க. அப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஏடிஎம்கே அலைன்ஸ் வந்து கிட்டத்தட்ட thirty five point or thirty eight percent இருக்குன்னா அதில் டென் பர்சன்ட் போயிடுச்சுன்னு வச்சுங்க, then what is the result? Twenty eight twenty eight percent தான். இந்த பக்கம் ஃபார்ட்டி ஃபைவ் இருக்குது டிஎம்கே அலைன்ஸு, இங்கேருந்து ஒரு பத்து பர்சன்ட் போயிடுச்சுன்னா தேர்ட்டி ஃபைவ் பாயிண்ட் தான் இருக்குது இல்லையா? அப்போது ஓட்டுகள் பிரிகின்ற பொழுது இங்கே கூட்டணியாக அமைகின்ற போது யாரோடு யார் அமைப்பார்கள்? இப்போ விஜய் எங்களுடன் வருவார் என்று எதிர்பார்க்கின்றார்கள் ஏடிஎம்கே. அப்படி வருகின்ற பொழுது மாஸ் அந்த பக்கம் போவதற்கு வாய்ப்பும் இருக்கிறது அவர்கள். ஆனால் அப்படி சொல்லவில்லை விஜய். அப்போ சிஎம் யார் என்ற கேள்வியும் எழும். விஜய் என்ன சொல்றார்? நான் தான் சிஎம்ன்றாரு. அப்போ ஏடிஎம்கே அலையன்ஸ் வச்சு அப்போ யார் சிஎம்? அப்போ விஜய் சிஎம் வருவதற்கு அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்ற கேள்வியும் எழுகின்றதா இல்லையா? ஆகவே தனித்து தனித்து நிற்கின்ற பொழுது அது டிஎம்கேக்கு சாதகமாக அமைந்துவிடும்.
ப- பவன் கல்யாணம் கூட விஜய்கிட்ட பேசினதா சொல்கிறாங்க, அரசியலில் வந்து சாதுரியம் முக்கியம் அப்படின்னு. அதனால் அந்த சிஎம் அந்த சிஎம் வேட்பாளரை சிஎம் அந்த கனவு இருக்குல்ல, அதை பற்றி கொஞ்சம் யோசிப்பார் நினைக்கிறேன் விஜய்.
அதுதான் உண்மை, உண்மை உண்மைதான். ம் அது யோசிச்சா அவருக்கு நல்லது, இவ யோசிக்கலைன்னா ஓட்டு பிரியும்.
ஏன்னா
இப்போ இந்த நான் ஏற்கனவே இப்போ தனித்தனித்து நீங்கள் நிற்கும் பொழுது அது
இல்லை திமுகவுக்கு எப்படிங்கிற இல்லை சார், அதிமுகவும் விஜயும் சேர்ந்தா மாசு இல்லை திமுக இல்லை, உங்களுக்கு திமுக அது எப்படி
ஒரு மாஸ் வரும் வரும். bjp யும் சேர்ந்தா இல்லை இல்லை அது தெரிஞ்சு அது வந்து வாய்ப்பே இல்லை, வாய்ப்பில்லை ராஜான்னு சொல்லுவாங்க. அப்படி வாய்ப்பே இல்லை அது. ஏன்னா அவரும் சிஎம் கேண்டிடேட்னு சொல்றார், ஆரம்பத்தில் சொல்றாரா இல்லையா? எங்களுக்கும் திமுகவுக்கு தான் இது போட்டியேன்னு சொல்றார்.
இல்லை இல்லை நம்ம அரசியல் வந்து அரசியலில் வந்து நடக்காதுன்னு சொல்ல முடியாது சார்.
அது நீங்க சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான்.
ஏன்னா
அரசியலில் வந்து தோல்வியும் வெற்றியும் சகஜம்தான்.
அதை நோக்கி தான் போகுது.
ஆமாம், பர்சன்டேஜ் ஆஃப் ஓட் பேஸ் பண்ணி தான் யாரும் வெற்றி பெற முடியும்.
அதை
இங்கே நாற்பது முப்பது பர்சன்ட் குறையலாம் குறையலாம் அங்கே இருக்கிறதும் குறையலாம், இல்லை ஏறலாம். ஏறுகின்ற பொழுது அவர்களோடு கூட்டணி அமைக்கும் பொழுது இன்னும் மாசு வரும், அதில் மாற்று கருத்து இல்லை.
இந்த இந்த சம்பவத்தை பிறகு அவர் யோசிப்பார்ல, என்ன யோசிப்பார்னா, நமக்கு ஒரு சேஃப்டியான வந்து பார்ட்டி, நம்ம கூட்டணி கட்சிகள் நமக்கு தேவை.
ஆ ம் ம் அப்போது அவர் ஏற்கனவே சொன்னதெல்லாம் வந்து அடிபடுமே.
என்ன
நான் தான் சிஎம்மு, நான் எல்லாமே பண்ணுவோம், எங்களுக்கும் டிஎம்கேக்கு தான் போட்டி அப்படின்னு சொல்லுகின்ற அந்த கருத்தெல்லாம் வந்து ஒரு வேற மாதிரி போயிடுமே.
இல்லை, உங்களுக்கு தேர்தல் வெற்றி தானே முக்கியம், அதை நோக்கி தானே போவாங்க.
அப்படி பார்த்தீங்கன்னா அது எல்லாருமே ஏன் ஏன் விஜய் வந்து டிஎம்கேவோட கூட்டணி வைக்க மாட்டாரா? என்ன தவறு? வைக்கலாம் அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா. அப்படி இல்லை, யார் வேணா வரலாம். இப்போ நீங்கள் வைகோ டிஎம்கே இல்லை இல்லை பேச்சுக்கு சொல்கிறேன், நீங்கள் சொன்ன க கருத்தை வச்சு சொல்கிறேன், அப்படி இல்லை.
இல்லை அவர் வந்து இல்லை அவர் வந்து பா தெளிவாகவே சொல்லிட்டார். இல்லை விஜய் வந்து தெளிவாகவே சொல்லிட்டார்.
அப்போ தெளிவாக சொல்லிட்டார் சிஎம் தானே வரும், அப்போ எப்படி எடப்பாடி ஏற்றுப்பாரா? அந்த கேள்வி வருமா இல்லையா?
என்ன தெளிவாக சொல்லிட்டாருன்னா, திமுகவை எதிர்ப்பதில் தெளிவாக இருக்காரு.
ஆ அப்போ ரைட்டு, அப்போ அந்த பார்ட்டு விட்டுருங்க. அந்த பார்ட்டு வந்து இல்லை தெளிவாக இருக்க
மற்ற விஷயத்துல வந்து கால சூழல் இருக்குல்ல சார், கால சூழல் வந்து இங்கே பாருங்க, ஒரு காயத்துக்கு மருந்து போடும் என்ன, அதே மாதிரி கட்சி கட்சிகளை இணைக்கிறதுக்கும் அதை வந்து வழிவகுக்கும்.
இல்லை இல்லை உங்களுடைய கூற்று இல்லை இல்லை ஏற்றுக்கொள்ள இல்லை, அதுவும் உண்மைதான். ஏன்னா இப்போ சிம் நீங்கள் இப்போ விஜய்க்கு வந்து சிம்பத்தி ஓட்டு கூடும்.
நம்ம அதை நோக்கி தான் நம்ம வந்து அரசியல் பயணமும் வந்து அமையணுங்கிற.
அப்படி அப்படி கூடாது என்று சொல்லுபவர்களுக்கு அரசியல் தெரியவில்லை என்றுதான் பொருள். இந்த நிகழ்வு வந்து விஜய்க்கு ப்ளஸ் தான், மைனஸ் கிடையாது.
இப்போ திமுக வந்துட்டு நீங்கள் பேசுறீங்க, ஞாபகம் வச்சுங்க.
இது வேறு, அது வேறு. நான் வந்து சொன்னது கருத்து வந்து நியூட்ரல், பொதுவான கருத்து. நான் கூடுவது கூடுவது அவருடைய இண்டிவிஜுவல் தான் சொல்கிறேன், புரியுதுங்களா? ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி ஒட்டுமொத்தமான அந்த அந்த கட்சியினுடைய வளர்ச்சி அடிப்படையில் தான் வளர்ச்சி பெறும். இப்போது எல்லாருமே தனித்தனியாக இருந்து வச்சிங்க, ஒரு மாசு உள்ள கட்சி வந்து வெற்றி பெறும். இப்போ நீங்கள் சொன்ன கருத்து பார்த்தீங்கன்னா ஏன் காங்கிரஸ் கூட விஜய்க்கு போகலாம், அப்படி ஒரு இது ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு பேசுகிறார்களா இல்லையா? அதனால் இப்போ சொல்ல முடியாது எதுவுமே. நீங்கள் யாரோடு யார் கூட்டணி வைப்பார்கள் என்பது தேர்தலின் ஒரு இரண்டு மூன்று மாதத்துக்கு முன்னால் தான் அது வெளிப்படும். ஈவன் ஒரு ஒன் மந்த்லேயே சில மாறுவாங்க தேர்தல் போது. அப்பொழுதுதான் சொல்ல முடியும் யார் வெற்றி பெறுவார்கள், யார் வந்து நாட்டை ஆளப்போகின்றார்கள் என்ற கேள்வி அப்பொழுதுதான், எப்படி சொல்ல முடியாது.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதையும் கலைந்து இணைய நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.